வியூவர்ஸ், இந்த வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. அதாவது டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு வயதான தொண்ணூறு வயது இந்தியாவோட முன்னாள் பிரதமருக்கு வந்து இந்தியா வந்து பாரத் ரத்னா அவார்டை கொடுத்திருக்காங்க. யாரோட தலைமையில கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்தியாவோட முன்னாள் பிரசிடென்ட் பிரணாப் முகர்ஜி தான் வந்து அவர் கொடுத்தாரு. சோ இந்த ஒரு தொண்ணூறு வயது முன்னாள் பிரதமரோட சேர்த்து இன்னொரு முன்னாள் பிரதமருக்கும் வந்து வந்து பாரத் ரத்னா வந்து கொடுத்தாங்க. அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பண்டிட் மதன் மோகன் மால்வியா. சோ நான் சொன்ன இந்த தொண்ணூறு வயது முன்னாள் பிரதமர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அடல் பிஹாரி வாஜ்பாய். சோ இவரோட ஆட்சி காலத்துல வந்து இந்தியா வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ்ல கை ஓங்கி இருந்ததாகவும் அதே சமயத்துல வந்து இவரோட கவர்னன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுக்கு அடிப்படையில வந்து இவருடைய புகழை போற்றும் வகையில இந்தியாவுடைய இப்போதைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருடைய பிறந்த நாளான டிசம்பர் இருபத்தி அஞ்சை வந்து குட் கவர்னன்ஸ் டே, அதாவது நல்லாட்சி தினமா வந்து அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதுவும் நிறைவேற்றிட்டாங்க. சோ அதனால வந்து இன்னைக்கு வந்து கிறிஸ்துமஸ், அதே சமயத்துல வந்து குட் கவர்னன்ஸ் டே. இதை நான் இப்ப உங்ககிட்ட சொல்றேன்னா இன்னைக்கு தான் வந்து குட் கவர்னன்ஸ் டே. அதுவும் இல்லாம இந்த ஒரு நாள் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கிறிஸ்துமஸ் லீவ் அப்படின்ற ஒரு பட்சம் இருந்தாலுமே இந்த நாள் வந்து ஒர்க்கிங் டேவாவும் இருக்கணும், இது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டேவாவும் இயங்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால வந்து இது வந்து குட் கவர்னன்ஸ் டே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.